முத்தான முத்து குமரி துர்க்கையே நீ வா வா, சித்தாடும் செல்வ குமரி சிந்தை மகிழ வா வா. நீ ஆடும் அழகை கண்டு சூலமாடி வருகுதம்மா, நீ ஆடும் அழகை கண்டு சூலமாடி வருகுதம்மா. சூலமாடும் அழகை கண்டு சிம்மமாடி வருகுதம்மா, சூலமாடும் அழகை கண்டு சிம்மமாடி வருகுதம்மா. சிம்மமாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதம்மா, சிம்மமாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதம்மா. மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதம்மா, மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதம்மா. முத்தான முத்த குமரி துர்க்கையே நீ வா வா, சித்தாடும் செல்வ குமரி சிந்தை மகிழ வா வா. மஞ்சளிலே குளிக்க வைத்து பட்டாடை உடுத்தி வைத்து, மஞ்சளிலே குளிக்க வைத்து பட்டாடை உடுத்தி வைத்து, குங்குமத்தால் சான்றெடுத்து உன் அங்கமெல்லாம் பொட்டு வைத்து, குங்குமத்தால் சான்றெடுத்து உன் அங்கமெல்லாம் பொட்டு வைத்து, செந்தூரம் திலகம் வைத்து நெஞ்சினிலே உன்னை வைத்து, செந்தூரம் திலகம் வைத்து நெஞ்சினிலே உன்னை வைத்து, மஞ்சள் குங்குமத்தால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயா, மஞ்சள் குங்குமத்தால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயா. முத்தான முத்து குமரி துர்க்கையே நீ வா வா, சித்தாடும் செல்வ குமரி சிந்தை மகிழ வா வா. முடிச்சூட்டி கொண்டையிட்டு துர்க்கையே உந்தனுக்கு, முடிச்சூட்டி கொண்டையிட்டு துர்க்கையே உந்தனுக்கு, மனமுள்ள மலர் சூட்டி மையிட்டு பொட்டிட்டு, மனமுள்ள மலர் சூட்டி மையிட்டு பொட்டிட்டு, கம்பலுடன் ஜிமிக்கியை காதுகளில் மாட்டி, கம்பலுடன் ஜிமிக்கியை காதுகளில் மாட்டி, உன் முன்னழகும் பின்னழகும் நான் பார்த்து மகிழ்ந்திடுவேன், உன் முன்னழகும் பின்னழகும் நான் பார்த்து மகிழ்ந்திடுவேன். முத்தான முத்து குமரி துர்க்கையே நீ வா வா, சித்தாடும் செல்வ குமரி சிந்தை மகிழ வா வா. வைத்த மோதிரமும் கைகளிலே வளையலிட்டு, கழுத்திலே அணிவதற்கு புஷ்பரக மாலையோடு, தங்கத்தால் செய்த தோடு நவரத்னம் கிரீடம் வைத்து, சிவப்பு வண்ண பட்டுடுத்தி நான் கண்டு மகிழ்ந்திடுவேன், சிவப்பு வண்ண பட்டுடுத்தி நான் கண்டு மகிழ்ந்திடுவேன். முத்தான முத்து குமரி துர்க்கையே நீ வா வா, சித்தாடும் செல்வ குமரி சிந்தை மகிழ வா வா.
இடுப்பிலே உன்னை தூக்கி தேரோட்டம் காட்டிடுவேன். இடுப்பிலே உன்னை தூக்கி தேரோட்டம் காட்டிடுவேன். கால் கொலுசு சிலு சிலுக்க கையெடுத்து நடத்திடுவேன். கால் கொலுசு சிலு சிலுக்க கையெடுத்து நடத்திடுவேன். தவழ்ந்து விளையாடிய பின்னர் தள்ளாடி நடக்கையிலே, தவழ்ந்து விளையாடிய பின்னர் தள்ளாடி நடக்கையிலே, தூளியிலே தூங்க வைத்து தாலாட்டு பாடிடுவேன். தூளியிலே தூங்க வைத்து தாலாட்டு பாடிடுவேன். ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ. முத்தான முத்து குமரி துர்க்கையே நீ வா வா, சித்தாடும் செல்வ குமரி சிந்தை மகிழ வா வா.